எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமே சந்நிதத்தாம் சதாம் ஹ்ருதி. ஸ்ரீஸ்துதியில் இந்த தடவை நம்ம இருபத்தி ஒன்றாவது ஸ்லோகம், அதுவும் அதனுடைய வியாக்கியானத்தையும் பார்ப்போம், அனுபவிப்போம். சானுப்ராச பிரகடிதயை சாந்திரவாத்சல்ய திக்தை அம்பஸ்னிக்தை அமிர்தலகரி லப்தச பிரம்மச்சரியை கர்மேதாபத்ரய விரச்சிதே காடதப்தம் க்ஷணம் மாம் ஆங்கிஞ்சன்த்யக்லபிதமனகை ஆர்த்ரேயதா கடாட்சை. இப்போ இந்த ஸ்லோகத்துல தேசிகர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, தாயாருடைய கடாட்சத்தை பத்தி விரிவா சொல்றார். அதாவது தாயார் நமக்கு சரணாகதி பண்ண பிறகு நம்ம எப்படி நடந்துக்கணும்னு நம்மள வழி நடத்துறா. அது மட்டும் இல்லாம நமக்கு மோட்சத்துக்கும் அழகான வழியை காமிக்கிறா. அது மட்டும் இல்லாம கடாட்சத்தையும் கொடுக்கறா. கடாட்சம் என்ன? அவருடைய அருள் பார்வை. தாயாருடைய அருள் பார்வை இருந்தா எந்த மனுஷனுமே எந்த ஒரு தவறான எண்ணத்திலையும் இருக்க முடியாது. அதை தான் தேசிகர் இதுல சொல்றார். சானுப்ராச பிரகடிதயை, அதாவது மீண்டும் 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 உன்னை பார்க்கும் பொழுது உன்னுடைய கருணையும் உன்னுடைய தயை என்ற குணமும் வேற என் மனசுல அப்படியே ஓடுறதுமா தாயே அப்படின்றார். அதாலதான் தயா சதகமா அவர் பாடினாரோ என்னமோ. சாந்திரவாத்சல்ய திக்தை, உன்னுடைய உன்னுடைய அடர்த்தியான அந்த பாசம், மற்றவங்க மேல அந்த குற்றமே காணாத அந்த குணம், மற்றவங்களுடைய குணத்தை மட்டும் எடுத்துக்கிற அந்த குணம் எவ்வளவு அரிதான உன் குணம் தாயே. ஒரு தாய் என்றால் எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கிற அந்த தாயே. அம்பஸ்னிக்தை அமிர்த லகரி, நீ ஒரு பக்கம் அன்பை கொடுக்கற, இன்னொரு பக்கம் அமிர்தத்தையும் கொடுக்கற, அன்பையும் கொடுக்கற, அமிர்தத்தையும் கொடுக்கற. எப்படிப்பட்ட தாய் நீ? லப்தச பிரம்மச்சரியை. பிரம்மச்சரியை அப்படின்னா என்னன்னு கேட்டா படிக்க வேண்டிய வயசுதான் பிரம்மச்சரியை. ச பிரம்மச்சரினா கிளாஸ்மேட்டுன்னு அர்த்தம் கூட. அதாவது அந்த அமிர்த மழைக்கே நீ கிளாஸ்மேட்டா இருக்க, அந்த அமுத கடலுக்கே நீ கிளாஸ்மேட்டு. கிளாஸ்மேட்னாலே ஒரு பாசம், தனி பாசம் இருக்கும், எது கேட்டாலும் கொடுத்துருவோம். அந்த மாதிரி அந்த அமுத கடலுக்கே நீ ச பிரம்மச்சரியை, நீ ஒரு கிளாஸ்மேட்டா இருக்கா. கர்மே தாபத்ரய விரச்சிதே, அதாவது இந்த சம்சார கடல்ல மூணு தாபங்கள் ஒவ்வொரு மனுஷனையும் ரொம்ப கஷ்டப்படுத்துறது. அதாவது ஆத்தியாத்மிகம் அப்படின்ற ஒரு தாபம், ஆதி பௌத்திகம் அப்படின்ற தாபம், ஆதி தெய்வீகம். இந்த ஆத்தியாத்மிகம் என்ன? இந்த உடம்புக்கு வருது சுகரு, ப்ரெஷரு, பி இன்னும் என்னென்னமோ வருது. இந்த வலி, அந்த வலி, முதுகு வலி, முட்டி வலி, என்னென்னமோ வருது. இதெல்லாம் தான் ஆத்தியாத்மிகம். ஆதி பௌத்திகம் இந்த புழு பூச்சிகளால், இந்த பாம்பு கடிக்கிறது, இல்லை விலங்குகள் வந்து சீரறது, இல்லை கீழே போகும்பொழுது அந்த பஸ்லேருந்து ஆக்சிடென்ட் ஆகுது, இது போல இருக்கிறது ஆதி பௌத்திகம். ஆதி தெய்வீகம் இயற்கை சீற்றங்கள், திடீர்னு சுனாமி வருது, திடீர்னு புயல் காற்று அடிக்கிறது, திடீர்னு மணல் அரிப்பு, இத்தனை இந்த மாதிரி மூணு தாப்பங்களும் ஏன்னா இன்னும் ரொம்ப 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 உஷ்ணப்படுத்துறது, என்னுடைய இந்த சம்சார தாப்பத்தை இன்னும் அதிகமாக்குறது. காடத்தப்தம் க்ஷணம் மாம், இதையெல்லாம் உன்னுடைய அருள் பார்வை ஒரு க்ஷணம் என் மேல வீசித்தினா இந்த தாபங்கள்லாம் ஓடி போயிடுமா தாயே. ஆ கிஞ்சன்ய கிளபித மனகை, அதாவது சுத்தமானவள் நீ, எவ்வளவு சுத்தமானவள். ஆர்த்திரத்ரேயா கடாட்சை, உன்னுடைய அருள் பார்வை ஒவ்வொரு மனுஷன் மேலேயும் படும் பொழுது அந்த மனுஷன் எப்படி ஆகிறான், அவனுக்கு புண்ணியத்துவம் பெறுகிறான், புண்ணியவான் ஆகிறான். அவன் அந்த நாராயணனுடைய அன்புக்கும் பாத்திரமாறான். திவ்ய தே தம்பதிகளான நீங்க இரண்டு பேரும் இருக்க இந்த மானிடனுக்கு என்னம்மா கவலை அப்படின்னு சொல்லிட்டு தேசிகர் இந்த பாசுரத்துல சேவிக்கிறார். அது மட்டும் இல்லாம நல்லா அந்த இடத்துல பண மழை அந்த பிரகாரம் முழுதும் பெய்யறது. அப்போ அந்த பிரம்மச்சாரி பையன் நிறைய பணத்தை எடுத்துட்டு, அப்பா ஆச்சாரியரே நான் நிறைய எடுத்துட்டேன், என்னுடைய கல்யாணத்துக்கு வேண்டியதெல்லாம் தாயாருடைய அனுகிரகத்தால நான் நன்னா எடுத்துட்டேன், உங்களுக்கு எதானே வேணுமா அப்படின்னு வந்து கேட்கிறான். அவரா எனக்கா, எனக்கு எதுக்கு அப்படின்றத அடுத்த பாசுரத்துல சொல்ல போறார். அதை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம். எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கமெண்ட்டை கொடுங்க. மிக்க நன்றி.